சென்னையை நெருங்கும் டிட்வா புயல் எதிரொலியால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலையத்தில் 54 விமானங்களின் சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அகஸ்டினிடம் கேட்கலாம். வணக்கம் அகஸ்டின், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிபர், சொல்றேன். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் சென்னையை நெருங்கிக் கொண்டிருக்கும் டித்வா புயல் கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இருந்து இன்று புறப்படும் விமானங்கள் மற்றும் வருகை விமானங்கள் 54 விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சேலம், பெங்களூர், ஹைதராபாத், இலங்கையின் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்லும் 54 விமானங்கள் இன்று அதிகாலையில் இருந்து இன்று நள்ளிரவு வரையில் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த விமானங்கள் அனைத்தும் ATR எனப்படும் சிறிய ரக விமானங்கள். கடுமையான சூறைக்காற்று, பலத்த மழையின் போது இந்த ATR ரக விமானங்கள் வானில் பறப்பது ஆபத்து என்பதால் பயணிகள் நலன் கருதியும் விமானங்கள் பாதுகாப்பு கருதியும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கின்றனர். அதோடு இந்த 54 விமானங்கள் தவிர மேலும் சில விமானங்களும் இன்று ரத்தாக வாய்ப்பு உள்ளதால் பயணிகள் தாங்கள் பயணங்களுக்கு செய்ய இருக்கும் விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தாங்கள் பயணிக்கும் விமானங்கள் இன்று இயக்கப்படுகின்றனவா, தாமதமாக இயக்கப்படுகின்றனவா என்ற தகவலை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தங்கள் பயண திட்டங்களை அமைத்துக் கொள்ளும்படி சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அகஸ்டின்.